அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கியமாக ஹிஸ்புல்லாவுடைய கடுமையான தாக்குதலை பத்தி பார்க்கலாம். அதே நேரத்துல இஸ்ரேல் இப்போது லெபனானுக்குள்ள தரை வழியாக நுழைவதற்கான எல்லா முயற்சியுமே மேற்கொண்டுட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாலும் மாசக்கணக்கா வந்து இதுவே தான் அவங்க சொன்னாங்க. இருந்தாலும் இப்போது லெபனானுடைய ஊடகத்திலேயே அந்த செய்திகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதை குறித்து பார்க்கலாம். அதே போல இன்னைக்கு பிரான்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க, போர் நிறுத்தத்துக்காக நாங்க வந்து ஐநால இன்னொரு தீர்மானம் கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு. அந்த தீர்மானத்துல என்ன இருக்க போகுது அப்படிங்கிறதை பத்தி பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு, அனைத்தையும் தொகுப்பாக பார்க்கலாம். தொடர்ந்து வந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் விஷயமே வந்து பார்க்கும்போது மீண்டும் வந்து சைப்ரஸ்ல இருந்து இரண்டு கப்பல்கள் வழியாக வந்து உணவுப் பொருட்கள் வருவதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. நம்ம நேற்றைய தினம் கூட பார்த்தோம், சைப்ரஸ்ல இருந்து உணவுகள் வந்து காசாவை நோக்கி வருதுன்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து சைப்ரஸ் வந்து உணவுகளை காசாவுக்கு அனுப்புறாங்க. இதுக்காக தான் வந்து அமெரிக்கா அங்க போயிருந்து நாங்க வந்து பாலத்தை எல்லாம் கட்டுறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. தரை வழியாக வருவதை இவங்க தடுக்கிறாங்க. தடுத்துட்டு இன்னொரு பக்கம் கடல் வழியாக நாங்க கொடுக்குறோம்னு காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் தரை வழியாக வருவதில் பார்க்கும்போது வடக்கு காசா மக்களுக்கு எதையுமே கொடுக்கறது இல்ல, உள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப கேஸே போட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க யுஎன்ஆர்டபிள்யூஏ வந்து வடக்குக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஐசிஜே சர்வதேச நீதிமன்றம் வந்து நீங்க அப்படி செய்யக்கூடாது, நீங்க என்ன பண்ணணும், உள்ள இருக்கக்கூடிய அனைவருக்கும் உணவுகள் வருவதையும் மருத்துவ பொருட்கள் வருவதையும் உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை முன்னிட்டு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா யுஎன்ஆர்டபிள்யூஏ வடக்கு காசாக்குள்ள உணவுகளை கொண்டு போறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஒரு பத்து ட்ரக்குகள் அளவுக்கு உணவுகள் போனதாக சொல்லப்படுது. ஆனா வந்து முயற்சிகள் போயிட்டு இருக்குது. ஆனா இதற்கப்புறம் இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஏற்கனவே இப்படிதான் வடக்கு காசாக்குள்ள போன அதற்கு கொண்டு போன போலீஸ் எல்லாம் வந்து கொன்னாங்க. அதே மாதிரி வந்து யுஎன்ஆர்டபிள்யூ வண்டியெல்லாம் தாக்குனாங்க. இந்த நிலையில இப்ப வந்து அதற்கான முயற்சியை மறுபடியும் யுஎன்ஆர்டபிள்யூ எடுத்துட்டு இருக்காங்க. அல்லாஹ் தான் காப்பாத்தணும். ஆனா இந்த சவுதி இஸ்லாமிய நாடுகள்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா உதவி கேட்டுட்டு இருக்காங்களாமா இஸ்ரேல்கிட்ட, நாங்க போய் வடக்கு காசால ஹேர் டிராப் பண்றோம், அதுக்கு நீங்க பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க பர்மிஷனே கொடுக்கலையாமா இஸ்ரேலு, தொடர்ந்து தடுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து சரி பர்மிஷன் கிடைக்கிற வரையும் நாங்க போடாம இருக்கோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய உறவுகள் அங்க வந்து சாப்பிடாம இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க எதையுமே துணிஞ்சு வந்து எந்த முயற்சியும் எடுக்கல. அவங்களும் வந்து துணிஞ்சு அரபு நாடுகளுடைய முஸ்லீம் நாடுகளுடைய எந்த ஒரு விமானத்தையும் தாக்க மாட்டாங்க. இதுவரையும் ஏர் டிராப் பண்ண எந்த ஒரு விமானமும் தாக்கப்படல. ஏன்னா வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்லாமிய நாடுகள் மூலமாக உணவுகளை பெற்றுக் கொண்டிருக்காங்க. அதனால வந்து அந்த வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால இவங்க போய் பர்மிஷன் கேட்கணுடைய அவசியம் இல்லை, வந்து தாராளமாக ஏர் டிராப் பண்ணலாம். அவர்களுக்கு பயந்துட்டு இப்ப வந்து ஏர் டிராப் பண்ணாம பர்மிஷன் மட்டும் கேட்டுட்டே இருக்கிறாங்க. அடுத்து அல்சிஃபா மருத்துவமனையை பத்தி நம்ம தினமுமே பாக்குறோம். அங்க சொல்ல முடியாத அளவுக்கு துன்பத்தை அங்க இருக்கவங்க சந்திச்சு கொண்டே இருக்காங்க. அங்கிருந்து வெளியே வந்த பெண்கள் சொன்னாங்க, கற்பழித்து விட்டு அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் சேர்த்து தீ மூட்டி எரிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் வண்டிகள்ல வந்து ஆயுதங்களாட்ட வந்து கட்டி வச்சு அந்த வண்டிகளை பராமரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க நம்ம காலையிலேயே சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு வீடுகள் அல்சிஃபா மருத்துவமனைக்கு பக்கத்தால அங்க இருக்கக்கூடிய எல்லா கட்டிடத்தையும் தீ வச்சு கொளுத்தியிருக்காங்க. முப்பதனாயிரம் பேத்துக்கு மேல அங்க இருந்திருக்காங்க. அவங்க அனைத்தையுமே வந்து அனைவரையுமே வெளியேற்றி இருக்காங்க. இந்த மாதிரி சொல்ல முடியாத துன்பங்களை தொடர்ந்து அல்சிஃபா மருத்துவமனையில அவங்க நிகழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க. அங்கதான் வந்து பார்த்தா தொடர்ந்து வந்து சிறப்பு படைகளும் வந்து சண்டை போட்டுட்டே இருக்காங்க. நேற்று ஒரு தினம் அங்க நடந்த தாக்குதல மட்டுமே ஒட்டுமொத்தமாக காசால பத்து மெர்கவா டேங்குகள் வரையும் வந்து போராளிகள் வந்து அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ட்ரூப்ஸ் வாகனங்கள்னு சொல்லி ஒரு ட்ரூப்ஸ் வாகனங்களை மொத்தமாக வந்து அழிச்சிருக்காங்க. இதுல பத்து பேர் இறந்திருக்க கூடும் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் அந்த சிப்பாய்கள். அது இல்லாம பதினைந்து பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்க கூடும் அப்படிங்கக்கூடிய தகவலை ஹமாஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. அடுத்து நம்ம போர் நிறுத்தத்துக்கான தீர்மானம் வருதுன்னு சொன்னோம். பிரான்ஸ் இப்போது அறிவிச்சிருக்காங்க, நாங்க ஒரு தீர்மானத்தை கொண்டு வரலாம்னு இருக்கோம், நிரந்தரமா போர் நிறுத்தம், தேவையான உதவிகள் எல்லாம் காசா மக்களுக்கு கொடுக்கணும்லாம் சொல்லி நாங்க ஒரு தீர்மானத்தை கொண்டு வர போறோம்னு சொல்லியிருக்காங்க பிரான்ஸ். பிரான்ஸ் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு ஆதரவாளர்கள். அவங்க வந்து காசாவுக்கு ஆதரவா கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நம்ப முடியாது. அந்த தீர்மானம் இன்னும் வரல, கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அதுல என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த சார அம்சம்லாம் தெரியும். தெரிஞ்சுட்டு தான் அதுல வந்து ஏதாவது பாதகமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டோ அதிகாரத்தை ரஷ்யாவும் சைனாவும் பயன்படுத்துவாங்க. அப்படி இல்லாட்டினா அதை வந்து அமலுக்கு கொண்டு வரதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. ஆனா பிரான்ஸ் இந்த முயற்சி எடுக்கிறேன்னு சொல்றாங்க. ஏற்கனவே இப்பதான் ஒரு தீர்மானம் வந்துச்சு, அந்த தீர்மானத்தவே வந்து இஸ்ரேல் வந்து மதிக்கல. இப்படி மாத்தி மாத்தி தீர்மானம் தான் கொண்டு வராங்களோ தவிர அதுல எந்த ஒரு பிரயோஜனம் இல்ல. வீட்டோ அதிகாரத்தை அமெரிக்கா பயன்படுத்தாம இருந்தும் கூட இந்த தீர்மானத்தினால என்ன பலன்னு பார்த்தா எந்த ஒரு பலனும் கிடைக்கல. கடைசிக்கு அந்த மக்களுக்கு சாப்பாடாவது போதான்னு பார்த்தா அந்த சாப்பாடு கூட போறதில்ல. ஐசிஜே ஒரு பக்கம் சொல்லிட்டே இருக்குது, தினமும் தீர்மானம் வந்ததுக்கு அப்புறம் வந்து ஐநா சொல்லிட்டே இருக்குது. ஆனாலும் ஐநாவும் உணவுப் பொருட்களை அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கான எந்த முனைப்புகளுமே காட்டுறது இல்ல. அங்க இருக்கக்கூடிய யூஎன்ஆர்டபிள்யூஏ மட்டும்தான் எல்லா முனைப்புகளையும் காட்டிட்டு இருக்காங்க. அது இல்லாம ரெட் கிரசன்ட் சொசைட்டி அவங்க தான் வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய உயிரையும் பணைய வைத்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுகளை கொண்டு போய் சேர்த்துறாங்க. இப்படி காசாவுடைய நிலைமை ஒரு பக்கம் இருந்தா மறுபக்கம் இஸ்ரேலுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, நம்ம தொடர்ந்து சொல்றோம் அங்க நிறைய போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்ட்டு. ஆனா அதுக்கு என்ன பண்றாங்கன்னா இருநூறு நிறுவனங்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா லீவ் கொடுத்துருக்காங்களாமா அவங்களுடைய ஊழியர்களுக்கு. போய் நீங்க போய் போராட்டத்தை பண்ணிட்டு வாங்க, முதல்ல அந்த போர் நின்னா போதும், நீங்க வேலைக்கு வரலைன்னா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருநூறு நிறுவனங்கள் லீவு கொடுத்து அந்த லீவுல தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்பப்போ போராட்டத்துக்கு கலந்துட்டு இருக்காங்களாமா. முக்கியமா கப்பல் நிறுவனங்கள், ஏன்னா அவங்களுக்கு தான் பெரும் சேதம். எப்ப ரெட் சீல வந்து ஹவுதிகள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சாங்களோ மாத்தி மாத்தி எல்லாரும் வந்து நாங்க கப்பலை விட மாட்டோம், எங்களுடைய நிறுவனம் இங்க போகாதுன்னு சொல்லிட்டு அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் லைசன்ஸ் வராதுன்னு அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்லி விலைவாசி ஏறி அவங்களுடைய பிசினஸ் எல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த நிறுவனத்தை சேர்ந்த ஆட்கள் எல்லாம் வந்து போராட்டத்துல குதிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பிணை கைதிகளுக்காக மக்கள் போராட்டத்துல குதிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் எங்களுக்கு நிம்மதியே இல்ல, தாக்குதலா நடக்குது, எங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வருது அந்த ஏவுகணை சத்தத்துல எல்லாம் சொல்லிட்டு எங்க குழந்தைங்க நடுங்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் குதிக்கிறாங்க. அது இல்லாம இப்படியான நிறுவனங்கள்லாம் வந்து குதிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வடக்கு இஸ்ரேல்ல இருந்து ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை தாங்க முடியாம ஓடி வந்து உள்ளூருக்குள்ள உட்காந்துட்டு அவங்க வந்து இப்ப அவங்களும் வந்து போராட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கு மேல வந்து இது மட்டும் இல்லாம கடைசியா வந்து பார்த்தா துறைமுகம் எல்லாம் முடக்கப்பட்டனால என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரம் பேர்த்த வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டதுனால அந்த ரெண்டாயிரம் பேர் எங்களுக்கு வேலை போயிருச்சுன்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து காசாவுக்கு பக்கத்தால வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில இருந்த மக்கள் எப்படி ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து அங்கிருந்து வடக்கு இஸ்ரேல்ல இருந்து வந்தாங்களோ அதே மாதிரி இங்க காசாவுக்கு பக்கத்தால இருந்த மக்களும் காசாவுல இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு பயந்துட்டு அவங்க தாக்குதலுக்கு பயந்துட்டு அவங்களும் அங்க போய் உட்கார்ந்துருக்காங்க. இப்படி மாத்தி மாத்தி எல்லாருமே போராட்டம் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. அவங்க செய்யறது அநியாயம் வேற யாருமே சொல்ல தேவையில்ல, அவங்க ஊர் மக்களே வந்து அதை நிரூபிச்சுட்டே இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் இப்ப பார்த்தா லெபனான்ல வேற போய் போர் செய்ய போறாங்களாமா. இந்த தகவலை அவங்க மூணு மாசமா நாலு மாசமா சொல்லிட்டு இருக்காங்க. ஜனவரிக்கு முன்னாடியே சொன்னாங்க, ஜனவரி ஒன்னாம் தேதியே நாங்க ஆரம்பிச்சிருவோம்ன்றாங்க. இப்ப பார்த்தா நமக்கு மார்ச் கடைசியே வந்துருச்சு, ஏப்ரல் ஒன்னாம் தேதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கும்போது கூட அவங்க மறுபடியும் அதைவே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா லெபனானுடைய ஊடகத்துல என்ன ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அவங்களும் வந்து இவங்க தரைவழிக்கு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கும்போது, எங்கெல்லாம் லெபனான்ல வந்து ஹிஸ்புல்லாவுடைய ஆட்கள் வந்து ராணுவ தளங்கள் எல்லாம் நிறுத்த வச்சிருக்காங்களோ அந்த ராணுவ தளங்கள் முழுவதும் நாங்க அடித்து நொறுக்குவோம். ஏன்னா நாங்க இருக்கக்கூடிய ராணுவ தளங்களை அவங்க குறி வச்சு தாக்கி எங்களுடைய ஊழியர்கள் எல்லாம் ராணுவ வீரர்கள் எல்லாம் இறந்துட்டு இருக்காங்க, எங்க ராணுவ தளம் எல்லாமே அழிஞ்சிட்டு இருக்கு, உளவு தகவல் கொடுக்கக்கூடிய உளவுத்துறையும் வந்து சேர்ந்துதான் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. அதனால நாங்க என்ன பண்ணுவோம்னா லெபனான்ல இருக்கக்கூடிய எந்தெந்த ராணுவ தளத்துல எல்லாம் வந்து ஆட்கள் இருக்காங்களோ அதை நாங்க அழிப்போம், அது மட்டும் இல்ல நாங்க வெற்றி பெறுவோம்னு சொல்லி அந்த தளபதி சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அன்னைக்கே ஒரு படையை அனுப்பி பார்த்தாங்க, கோலான் படைன்னு ஒண்ணு. அந்த கோலான் படையை என்ன பண்ணாங்க, ஹிஸ்புல்லா துவம்சம் பண்ணி அமுச்சு விட்டதுல அந்த கோலான் படை அட்ரஸே தெரியாம ஓடி போய் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வந்து பார்த்தா மறுபடியும் வந்து லெபனானுடைய சிரியால இருந்து ஆக்கிரமிச்சு வச்ச அந்த கோலன் குன்றுகள் இருக்குமே அதன் மூலமாக லெபனான்குள்ள நுழையலான்னு பாக்குறாங்க. எல்லாமே பக்கத்தால பக்கத்தால தான் இருக்கும். அதனால அது மூலமாக அந்த சீபா ஃபார்ம்ஸ் மூலமாக வந்து லெபனான்குள்ள நுழையிறதுக்காக தரைவழிக்கு நுழையிறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. அதனாலதான் தொடர்ந்து ஹிஸ்புல்லா என்ன பண்றாங்கன்னா அந்த லெபனான்ல அந்த கோலன் குன்று பகுதியிலையும் அந்த ஷீபா ஃபார்ம்ஸ்லயும் தான் வந்து குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ராணுவத்தலமா தாக்குறாங்க. ஏன்னா அங்கிருந்தா இப்ப வந்து உள்ள போக போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால அதை தாக்கி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க உள்ள நுழையிறதுக்கு வந்து வரக்கூடிய இடத்துல எல்லாம் கன்னி வெடி வந்து ஹிஸ்புல்லா வந்து பொருத்தி வச்சிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்களாமா, இப்ப இஸ்ரேலுடைய ராணுவம் அகற்றி கொண்டிருக்காங்களாமா. கன்னி வெடிகளை எல்லாம் அகற்றிட்டு அந்த வழியாக நுழைந்து லெபனான்குள்ள போய் தரைவழி தாக்குதலும் ஆரம்பிக்க போறாங்க. பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேலை சேர்ந்தவர் அதை தான் இப்ப சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு லெபனானுடைய ஊடகத்திலேயே சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து எல்லா ஆய்வாளர்களும் சொல்றது இந்த தடவை மட்டும் இவங்க லெபனான்ல போர் செய்தாங்கன்னா போருக்கு போனாங்கன்னா நிச்சயமா தோல்வி வருவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஹமாஸ்ட அடி வாங்கி ராணுவம் எந்த அளவுக்கு பஞ்சர் ஆயிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலைமையில அங்கிருந்து பஞ்சர் ஆனதை வந்து ஒட்டு போட்டு கொண்டு போய் இங்க விட்டு பார்க்கலான்னு பாக்குறாங்க. அது எந்த வித பலனையும் அவங்களுக்கு தராதுங்கிறது தான் எல்லா ஆய்வாளர்களுடைய கருத்தாவும் இருக்கு. நிச்சயமாக இந்த லெபனான்ல மட்டும் போய் உள்ள பூந்துட்டாங்கன்னா ரெண்டு பக்கம் சமாளிக்க முடியாம இவங்க தோல்வி உருவாங்க. ஆக்கிரமிச்சு வச்சிருந்த அந்த லெபனான் பகுதிகள், சிரியா பகுதிகள்லாம் கைவிட்டு போகக்கூடிய அளவுக்கு நிலைமை ஏற்படும். அதை தான் வந்து ஹிஸ்புல்லாவும் சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுடைய பகுதிகளை நீங்க எங்களுக்கு கொடுத்துருங்க, காசா மக்களுக்கு நீங்க சுதந்திரத்தை கொடுத்துருங்க, இது ரெண்டும் செய்யாம நாங்க வந்து போரை நிறுத்த மாட்டோம்னு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய தகவலை எல்லாம் திரட்டுறதுக்காக சிரியால என்ன நடக்குது, லெபனான்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உளவு தகவலை திரட்டுறதுக்காகவே வந்து ஒரு உளவு ராணுவ தளம் வச்சிருக்காங்க.
அதை தான் குறி வச்சு இப்போது வந்து ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. அங்கிருந்து இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிட்டு தான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, லெபனான்ல கார்ல போனவங்களை போய் தாக்குறது. இப்ப நேத்து கூட வந்து பார்த்தா ஒரு பெரிய தலைவரே வந்து இறந்திருந்தாரு. இதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தா வேற ஒரு தாக்குதல் நடந்துச்சு. தொடர்ந்து லெபனான்ல நடக்கக்கூடிய தாக்குதல், சிரியால நடக்கக்கூடிய தாக்குதல்லாம் அந்த உளவு படை தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க தகவல்னு சொல்லிட்டு அதை குறி வச்சு இப்ப தாக்கியிருக்காங்க. அதுவும் பெரும் அடி வாங்கியிருக்கு. அதுலயும் வந்து தினமும் பார்த்தாவே இன்னைக்கு மட்டும் இல்ல எல்லா நாளுமே பத்துல இருந்து பதினைந்து தாக்குதல் வந்து ஹிஸ்புல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்பது தாக்குதல் வந்து ராணுவ தளத்தை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி பத்துல இருந்து பதினஞ்சு ராணுவ தளத்தை பத்துல இருந்து பதினஞ்சு தாக்குதல் வந்தாலும் சரி, எத்தனையோ கட்டிடங்கள் வந்து இஸ்ரேலுடைய சிப்பாய்கள் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்தே வந்து இவங்க அழிச்சிருக்காங்க. பொது வீடுகளும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்க அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில வந்து அழிச்சிருக்காங்க. இத்தனை தாக்குதல் செஞ்சாலும் எந்த தகவலையுமே ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை வந்து எதையுமே வந்து இஸ்ரேலுடைய ஊடகங்களை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. அவங்க இறந்தவர்களுடைய எண்ணிக்கை கூட விடுறதுல வெறும் அஞ்சு பத்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஹிஸ்புல்லாலேயே இருநூத்தி முப்பது கிட்டத்தட்ட இறந்திருக்காங்க போராளிகள்னா. அப்ப இங்க எத்தனை பேர் இறந்திருப்பாங்கன்னு நம்ம சொல்லவே தேவையில்லை. அன்னைக்கே சொன்னாங்க இரண்டாயிரம் பேரை வந்து கடந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் அதிகமானவங்க இறந்து கொண்டுதான் இருக்கிறாங்க ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்னால இஸ்ரேலுடைய ராணுவம். ஆனாலும் அவங்க மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேலால இப்போது அவங்களுடைய தோல்வியை ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை. ஏன்னா அதை ஒத்துக்கிட்டா அவங்களுடைய ஆட்சியும் போயிருங்கிற மாதிரி இருக்குது. அதே நேரத்துல இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. ஆறு நாடுகளை ஜெயிச்சாங்க. ஹமாஸ் ஏற்கனவே ஒரு பிளான் போட்டு அந்த பிளானை வந்து இவங்க முறியடிச்சு ஜெயிச்சு அந்த ஆபரேஷன் பேர் கூட ஆபரேஷன் என்டபேன்னு வச்சிருக்காங்க. அதுல அவங்க ஜெயிச்சதே வந்து பார்த்தா ஹமாஸ் பாலஸ்தீனத்துல இருந்து செய்த ஒரு பிளான் தான் அது. அதை அவங்க முறியடிச்ச மாதிரி இப்படி இந்த ஆபரேஷன் அல்-அக்ஸாவையும் முறியடிச்சிடலாம் அப்படிங்கறதுனாலதான் வந்து இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மாத்தி மாத்தி போய் எல்லாத்துலயுமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஆபரேஷன் என்டபில என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது அப்ப வந்து பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய குழு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இஸ்ரேலுக்கு சொந்தமான விமானத்தை வந்து உகாந்தால வந்து தரையிறக்கி அதுல இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தையும் பிணை கைதிகளா புடிச்ச மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த சமயத்துல இவங்க வந்து ஏதாவது வந்து டீலிங் பேசுற மாதிரி, இப்ப எப்படி சமாதான பேச்சுவார்த்தைக்கு போறோம்னு சொல்ற மாதிரி சமாதான பேச்சுவார்த்தை பேசுற மாதிரியே பேசிட்டு இஸ்ரேல் அவங்களுடைய உளவு தகவலை எல்லாம் வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க நேரடியா உள்ள போய் ராணுவமே என்ன பண்ணிட்டாங்க, உள்ள போய் அந்த பிளைட்டை அப்படியே ஆட்களோட வந்து கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து பார்த்தா உலகமே வந்து இவங்களுடைய உளவுத்துறையை வந்து பாராட்டின ஒரு விஷயம். இவங்களுடைய நாட்டை சேர்ந்த ஒரு பிளைட்டை ஆட்களோடு ஒரு இருநூறு நபர்களோடு கடத்தி கொண்டு போய் வச்சா அப்ப என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க வந்து இவங்க அங்க இருக்கவங்க எல்லாம் ஏமாத்தி அங்கிருந்த பிளைட்டை வந்து எடுத்துட்டு வந்தது அப்படிங்கிறது அவங்களுடைய மதிப்பை வந்து உயர்த்தி கொடுத்துச்சு. அதனால என்ன பண்றாங்கன்னா இப்ப வந்து ஆபரேஷன் அல்-அக்ஸாவும் பாலஸ்தீன மக்கள் தானே வந்து பிளான் பண்ணிருக்காங்க, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய போராளிகள் தானே பிளான் பண்ணிருக்காங்க. அன்னைக்கு நம்ம எப்படி முறியடிச்சோமோ அதே மாதிரி நம்ம இதையும் முறியடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பல முயற்சிகள் பண்றாங்க. ஆரம்பத்திலிருந்தே தோல்வி, தோல்விக்கு மேல தோல்வி. அடுத்தது ரஃபாவை தாக்குறதுக்கு எல்லா முயற்சி பண்ணாலும் கடைசியா ரஃபாவையும் தொட்டதுக்கு அப்புறம் இவங்க சமாதானத்துக்கு தான் வந்து ஆகணும், வேற வழி இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு தான் ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டே இருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வெஸ்ட் பேங்க்லயும் கடுமையான தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.